அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோச்சாரம். திதி துவிதியை இரவு பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் ஆயில்யம் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு மகம். நாமயோகம் வியாக்காதம் பின்னிரவு மூன்று மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு வரியான். கரணம் கௌலவம் இரவு பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன் நேத்திரம் ஜீரோ ஜீவன் ஜீரோ. அமர்தாஜி யோகம் மரண யோகம் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு அமர்த யோகம். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. சிராத்த திதி துவிதியை. சந்திராஷ்டமம் பூராடம் உத்திராடம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் பூசம் இரண்டு, சூரியன் பூசம் இரண்டு, சந்திரன் ஆயில்யம் மூன்று, செவ்வாய் உத்திரம் ஒன்று, புதன் ஆயில்யம் ஒன்று, குரு திருவாதிரை மூன்று, சுக்கிரன் மிருகசீரிஷம் இரண்டு, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு பூரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி ஆயில்யம் இரண்டு, சுக்கிரன் ரிஷபம், குரு மிதுனம், லக்கினம் சூரியன் சந்திரன் புதன் மாந்தி கடகம், செவ்வாய் கேது சிம்மம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.